பாருங்க, என் சகோதரி வந்து எல்லாத்தையும் ஒரு கடுங்காப்பிக்காக கூட்டி சுத்தம் செய்து
சரி, என்னண்ணே அதுக்காக இப்படி சொல்லியிருக்கீங்க?
ம் மனோஜெல்லாம் எப்படி ஒரு ம் என் உறவுகள் வருவதற்காக நாகபுரம் இப்பயே அழகு பெற்று கொண்டு இருக்கிறது. அனைத்து உறவுகளும் புத்தாண்டை நோக்கி அலைக்கடல் என திரண்டு வர உள்ளார்கள். அதில் எங்கள் சிறப்பு விருந்தினர் மாமா மலையாள சூப்பர் ஸ்டார்.
அண்ணே சூப்பராக இருக்குண்ணே.
என்னம்மா சூப்பராக இருக்கு?
இதுக்காண்டி என்னதை பூரா கொட்டினாலும் சரியா போகுண்ணே.
அப்படியா? தேன் கலந்துருக்கிறதா?
ம்ஹும்.
ம்.
நாட்டு சக்கரை.
ஓஹோ,
தேனா? தேன் ஊற்றுனீங்களா?
இல்லை தேன் மாதிரி இருக்குன்னுவாங்களே, அந்த மாதிரி சொல்கிறேன்.
தேன் சொல்ல முடியாது, அமிர்தம்.
ம். ஓ,
பாப்பா சொல்லும் பாருங்க, அமிர்தமாக இருக்கு.
பழனி பஞ்சாமிர்தமா இல்லை மேலோக அமிர்தமா?
மேலோக அமிர்தம். அது போனா தானே தெரியும்.
ம்.
மாமாவோட அண்ணன்.
அவரோட அண்ணன் மகளுக்கு. உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இல்லை?
ரெண்டு ஆம்பளை.
ஆ, நல்ல வேலை தப்பிச்சிட்டீங்க. பொம்பளை பிள்ளை இருந்தா தெரிஞ்சிருக்கும் வேடிக்கை.
ச- அம்மா தெரிஞ்சிருக்கும் இனிமேல் பாருங்க. பொம்பளை பிள்ளை இருந்தாலும்
இல்லை, உடம்புக்கு முடியலைன்னு கூட்டு போயிருந்தோம். அது வரைக்குமே எங்க அம்மா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஒரே நாள் ரெண்டரை லட்சம் ரூபா கட்டிட்டு மறுநாள் போன தான் கொடுத்தாங்க. எத்தனை லட்சம்? ரெண்டரை லட்சத்தை ஒரே நாள்ல. எப்படி இருக்கும் பாருங்க. உயிரும் போய் ரெண்டரை லட்சமும் போய். பணம் என்னய்யா பணம்? நம்மளோட பெருந்தன்மை கடவுளை அள்ளி கொடுப்பாரு எந்த வகையிலையும்.
அதெல்லாம் அதெல்லாம் கண்ணு முன்னாடியே நான் பார்த்து. அம்மா நீங்கள் ரெண்டரை லட்சம் எட்டு லட்ச ரூபாங்கம்மா.
ஆ, இல்ல நான் அனுபவிச்சதானே சொல்ல முடியும்.
எட்டு லட்ச ரூபா கட்டியாச்சு, காசு கட்டியாச்சு. ஆள் செத்து போனியாம்மா. என் கூடயே இருந்தேன், ஆள் செத்து போனியா நல்லா தெரியும்.
ஆ.
பங்கு வச்சு மூடி இருக்கு.
ம்.
ஆனால் காசு கட்ட சொல்ல ஊர் தலைவரும் ஆள் இறந்துட்டாரு அப்படின்ட்டு காசெல்லாம் கட்டின பிறகு
என்ன மண்டையெல்லாம் பயங்கரமாக விட்டு வெட்டியிருக்க போலீஸ் மாதிரி. என்ன போலீஸ் ட்ரைனிங் போகிறியா?
ஆமாண்ணே.
ஊ ஆள் இறந்துட்டாருன்ட்டு வேற
எங்கே?
அம்மா போஸ்ட் இருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன்
ஆம்புலன்ஸ் எல்லாம் மாற்றி விட்டாங்க.
ம்
அப்படியே நினச்சேன்.
போலீஸ் ட்ரைனிங்
ம் ம்
அப்படியெல்லாம் இருக்கு.
இப்போதான் புதுசாக போகிறோம்.
போகிறியா?
பணத்துக்காகலாம் யாரும் எந்த இதுவும் இப்ப
ஆமாண்ணே.
ம்
அம்மா சொன்னால் போகணும்ண்ணே.
பேசுனதுனால நான் தரம்
ம்.
அம்மா என்ன வேலை சொல்லுவாங்களோ கரெக்டாக செஞ்சிடணும்ண்ணே.
குறையிறதுக்காக சொல்லலை. ஏன் பேசணும்?
இல்லை இல்லைம்மா, அதே
அப்படியா? எத்தனாவது படிச்சிருக்க?
பேசுறது ஏன் அது பேசணும்?
தப்புதான் தப்புதாம்மா,
டென்த்து முடிச்சிருக்கேன்.
வீட்டுக்காரம்மா வக்கீல், நீ போலீஸா?
வருத்தப்படாதீங்கம்மா, தப்புதே.
ஆமாண்ணே.
எந்திரிக்க முடியல, கண்ணே முழிக்க முடியல காலையில.
நான் பிடிச்சி போனால் அந்த பிள்ளை வெளியே எடுக்கணே.
ஆடாடாடா, என்ன ஒரு
நான் காலையில
இல்லை,
பொருத்தம்.
வந்தேன்.
அதுதானே.
ம்.
நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க.
சரி, ரவி ஞாயிற்றுக்கிழமை வர்றாராம்,
நாங்கள் அங்கே இருந்தோம்ல, நீங்கள் என்கிட்ட பேசுனீங்களா?
சரிண்ணே, வரட்டுண்ணே.
தயாராகுங்க.
தயாராகிரும்ண்ணே,
ம்.
பத்து மணிக்குள்ளே உங்கள் மாமாவை கூட்டி இங்கே
எப் என்ன
வந்துடும்ண்ணே.
வாங்கப்பா, நான் பேசிக்கிறோம் அப்படின்னீங்க.
தயாராகுங்க?
ரவி அண்ணே வந்து கோயிலுக்கு வந்துடும்ண்ணே தயாரா
அந்த அக்கா சொல்லி
அங்க போக
ஆ,
அந்த அக்கா
ப்ரோக்ராமுக்கு.
கூடாதுப்பா.
சொல்லி தான் அனுப்புனாங்க.
ஷூட்டிங்லாம் நிறையா இருக்குது,
சரிண்ணே, வந்துடும்ண்ணே.
அதுங்க கோயிலுக்கு வர்றதே வந்து
அந்த அக்கா வந்து சொல்லி தான் அனுப்புனாங்க.
நிறையா என்ன ஸ்கிரிப்ட்லாம் நிறையா இருக்குது.
அம்மா யாரையும் விஷயம் இல்லாமல் வர
அது ஞாயிற்றுக்கிழமை அவனைங்களை வர சொல்லுங்கண்ணே.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லியிருக்கேன்.
சொல்ல மாட்டாங்க தம்பி,
ஆமாண்ணே.
ஞாயிற்றுக்கிழமை அவர் வாரேன் இருக்கார்.
நீங்கள் நேராக அங்கே போ, அம்மா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் அந்த
சரிண்ணே.
அப்புறம் மக்களுக்கு ஏதாவது கருத்து சொல்ல விரும்புகிறியா?
அக்கா சொல்லி அனுப்புனாங்க. உண்மையிலேயே வேறு எதுவும் சொல்லலை.
மக்களோட கருத்து
நானும் அப்படியே தான் வந்தேன்.
செய் வராகி. நாங்கள் எல்லோரும் ஞாயிற்றுக்கிழமை இங்கே நாகபுரத்துக்கு வர்றோம். ரவி அண்ணே வர்றாரு. அதனால் நீங்கள் வர்ற மக்கள் எல்லாம் வந்துருங்க. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நியூ இயர் வரைக்குமே ஒன்றாந்தேதி வரைக்குமே நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம். நீங்கள் எல்லோரும் வந்து அம்மாவை ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க ஒன்றாந்தேதி. ஓம் சக்தி நாகசக்தி.
ஹாய், ஓம் சக்தி நாகசக்தி. நாங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை நியூ இயர் ஸ்பெஷல் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக, அதாவது எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் நியூ இயர்க்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இத்தனை வருஷத்தில் வந்து நாங்கள் ஒரு நாள் கூட நியூ இயர் வரும் எப்படா வரும் எப்படா வரும்னு நினச்சது கூட இல்லை. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு இருக்கும். ஏன்னா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ரவி அண்ணா வர்றாங்க. அதனால நாங்கள் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். அது போக நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து எப்பயுமே வந்து எங்கள் அம்மா எங்கள் எல்லாரையும் கஷ்டத்தெல்லாம் தீர்க்கிறவங்க வந்து அன்னைக்கு அம்மாவை வந்து நாங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறோம்னு நினச்சி அம்மாவுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச எல்லா சந்தோஷத்தையும் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அம்மா வந்து எங்ககிட்ட இருந்து பொருளோ நகையோ பணமோ அது கேட்க போகிறதில்ல. அம்மாவை என்ன சந்தோஷப்படுத்தணும்னா, அம்மாவுக்கு வந்து பக்தர்கள் வர்றவங்களுக்கு சாப்பாடு பரிமாறணும், அன்னதானம் கொடுக்கணும், இந்த மாதிரி என்ன வந்து அம்மாவுக்கு சந்தோஷம். இது வந்து அதைத்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. நாங்கள் அதை விட பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினச்சிருக்கோம். எப்படா நியூ இயர் வரும்னு சொல்லியிருக்கிறோம். அம்மாவுக்கு அடுத்து வந்தால் சந்தோஷப்படுறது வந்து ரவி அண்ணா. ரவி அண்ணா வந்தாலே எங்கள் நாகபுரம் அம்மா கூட அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அவ்வளோ தூரம் அண்ணனை வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இதுக்காக பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு காலேஜ் எக்ஸாம் எது இருந்தாலும் சரி, மொதல் நாளும் சரி மறுநாளும் சரி, இருந்தாலும் நாங்கள் பப்ளிக் எக்ஸாமாக இருந்தாலும் நாங்கள் வந்துடுவோம். கோயிலுக்கு அம்மாவை பார்க்கணும் அப்படின்னாலே நாங்கள் வந்துடுவோம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு அம்மா தான், அதுக்கப்புறம் தான் எக்ஸாமும் வேலை எல்லாமேவும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து சென்னைக்கு படிக்க போகணுன்ற ஒரு பிளானில் இருக்கிறேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து நான் நியூ இயருக்கு வந்து எங்கள் அம்மா கூட இருந்துட்டு தான் நான் போகணும் அப்படின்ற ஒரு வெறித்தனத்தோடு இருக்கிறேன். வேலை தானே எப்போனாலும் பார்த்துக்குருவோம். ஆனால் எங்கள் அம்மா கூட இருக்கிறது எங்களுக்கு முக்கியம். ஸோ எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கண்டிப்பாக நியூ இயருக்கு வாங்க. வர முடியாதவங்க எங்கள் அம்மா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோரும்.